கொடி காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாடி தோட்டத்தில் வளரவே மாட்டேங்குது, நிறைய பேர் கவலைப்பட்டு இருக்கீங்க. கொடி வகை வளர்க்குறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் மாடி தோட்டத்தில். ஏன்னா அதுக்கேற்ற சத்துக்கள், அதுக்கேற்ற மாதிரி தொட்டிகள் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய புடலங்காய் செடி நான் எப்படி வளர்த்தேன், எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணேன், ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸையும் இதில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு போனஸ் டிப்ஸும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். அண்ட் நான் உங்கள் Sakthivel, Sakthivel organic garden சென்டருக்காக வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வியூவர்ஸ், கொடி வகைகள் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். பட் ஆனால் கரெக்டாக நம்ம ப்ராப்பராக சில விஷயங்கள் பண்ணும்போது நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட்ஸை கண்டிப்பாக நம்ம கேரண்டியாக நம்ம கொடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் தான் என்னன்றதை வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய பேர் ஃபோட்டோஸ் அனுப்புறீங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில், மெயிலில் கூட அனுப்பிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்கெல்லாம் அனுப்பி எனக்கு டவுட் கேட்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செடி நல்லா வளருது சார், எனக்கு காய் காய்க்கலன்ட்டு சொல்லுவாங்க. அவங்க ஃபோட்டோ அனுப்பும் போது பார்த்திங்கன்னா ஒரே சின்ன பூத்தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு விதை போட்டு அது நல்லா கொடி படர்ந்துட்டு இருக்கும். கொடி ஓரளவுக்கு படருங்க, பட் ஆனால் அதில் வந்து பூ பூக்கும், பூ கூட பூக்கும். ஆனால் காய் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு காய்க்கவே காய்க்காது, பூ உதிர்ந்து போகும். சில நேரத்தில் காய் மாதிரி வந்துட்டு வெம்பி போயிடும். சின்ன தொட்டியில் எவ்வளோ மண் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அதுலேயும் சத்து இருக்கும். வேர்கள் அதை சுற்றி சுற்றி தான் போயிட்டுருக்கும். வேருங்க வந்து நல்லா படறதுக்கும் அந்த இடத்துல இடம் இருக்காது. அதேமாதிரி சத்துக்களை சாப்பிட்றதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்காது. அதில் போய் நீங்கள் நாலு செடி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செடிகள் எல்லாம் சாக தான் செய்யும், இல்லை வந்து பூக்கள் வந்து உதிரதான் செய்யும். தொட்டி பெரிய தொட்டியாக இருக்கும். அதேமாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி தொட்டி நான் வச்சுட்டேன், எனக்கு மாற்றி வைக்கலாமான்னு. மாற்றி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளுக்கு அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வராது. பட் ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாமே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் எப்போ நீங்கள் செடி மாற்றி வைக்கிறதா இருந்தாலும் ஈவினிங் அஞ்சு ஆறு மணிக்கு மேலே வைங்க. காலையில் வைக்காதீங்க, மத்தியானம் வைக்காதீங்க. ஈவினிங் அஞ்சு ஆறு மணிக்கு மேலே எது செடி மாற்றி வைக்கிறதா இருந்தாலும் மாற்றி வைங்க. அதுதான் கரெக்டான டைம். ஸோ தொட்டி எப்பயுமே பெரிய தொட்டியாக இருக்கணுங்க. என்ன சைஸ் தொட்டி இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸ் க்ரோ பேக்காக பார்த்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து பெரிய கண்டெய்னராக இல்லை ப்ளூ கலர் can மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கேனாக நீங்கள் பார்த்து நீங்கள் வைக்கலாம். ஸோ தொட்டி அந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும். அதே அளவுக்கு மண் கலவையும் இருக்கணும். மண் கலவை வந்து என்ன மண் கலவை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த ஒரு மண் கலவையாக இருந்தால் ஓரளவுக்கு ரிசல்ட்ஸ் நல்லாவே இருக்குங்க. அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ வந்து செம்மண் எந்த அளவுக்கு கலக்கலாம், மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன் வெயிட் ஏறுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய வெயிட் எதுவும் கொடுக்காது. இருபதுலேருந்து முப்பது சதவீதம் செம்மண் ஆட் பண்ணிவிட்டு முப்பது சதவீதம் உரம் ஆட் பண்ணுங்கள். முப்பது நாற்பது சதவீதம் கூட நீங்கள் வந்து உரம் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு தேவை கொடி வகைகளில் கண்டிப்பாக இருக்கும். மீதி இருக்கிற சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நார் கழிவும் மணலும் நீங்கள் கலந்துக்கலாம்.
தண்ணி எக்ஸஸ் தண்ணி வந்து வெளியில் போகிறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண் சீக்கிரமாக காயாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து நல்ல உதவியாக இருக்கும். இந்த மாதிரி மண் கலவை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் நீங்கள் விதைச்சு பாருங்கள். விதைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடி வகைகள் விதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அந்த விதையை ஊற வைங்க. தண்ணியில் ஊற வைக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனஸ் இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் அதை தண்ணியில் கலந்துட்டு அதில் நீங்கள் விதை நிறுத்தி பண்ணி கூட நீங்கள் வந்து நீங்கள் இதை விதைக்கலாம். ஸோ பெரிய விதைகள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இல்லைன்னா நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சு காலையில் நீங்கள் விதைச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக முளைக்கிறது வந்து டைம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக முளைக்கும். ஸோ அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி உங்களுக்கு செடி ஆரம்பித்து வர டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணணும். எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா நுனியிலே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பூச்சி வந்து கடிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, புழுக்கள் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு செடி முளைச்சி வருது, ஒரு ஒரு அடி அரை அடியில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்து அந்த நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. நிறைய பேர் பார்த்துருக்கலாம், சின்ன சின்னதாக செடி முளைச்சி வரும், அதில் யாரோ கடிச்சு வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா புது இலைகள் வந்து பார்த்திங்கன்னா புழுக்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சில பூச்சிகளுக்கும் வந்து அது ரொம்ப பிடிச்சமானது, அதை சாப்பிட்டு வச்சிரும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறது ஒரு ப்ரிவென்ஷனான ஒரு மெத்தட். ஸோ அதுக்கப்புறம் எப்போ நம்ம வந்து அடுத்தது நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எப்போ தேவைப்படுதோ அப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் போதும். ப்ரிகாஷன்ஸ்க்கு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட ஸ்ப்ரே பண்ணலாம், அது தவறு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த உரம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடி நல்லா படர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செடியில் எப்போ ஃபஸ்ட்டு பூ பார்க்குறீங்களோ அந்த டைமில் நீங்கள் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உரம், எந்த உரமாக வேணாலும் ஆட் பண்ணலாம். உரம்னு சொன்னீங்களே, என்ன உரம் யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன உரம் அவைலபிளாக இருக்கோ அந்த உரம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. மாட்டுச்சாண உரமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே நம்ம மேக் பண்ணுற கம்போஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த மூணு உரத்தில் எந்த உரமாக வேணாலும் இருக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இதை தவிர லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸும் கொடுத்துட்டு வரலாம். உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பூ எப்போ செடியில் பார்க்குறீங்களோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக இருக்கிற உரங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொடி வகைகள் எல்லாமே வந்து பூக்கள் ஃபஸ்ட்டு பூக்கும். ஃபஸ்ட்டு அதில் மேல் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் இருக்கும், ஃபீமேல் ஃப்ளவர்ஸ் வராது. பூக்கள் பூக்க ஆரம்பித்து ஒரு இருபது நாளாவது வந்து பார்த்திங்கன்னா வெறும் மேல் ஃப்ளவர் மட்டும்தான் இருக்கும். பூக்கள் நிறைய பூக்கிறத நீங்கள் பார்க்கலாம், ஆனால் உங்களுக்கு எதுவுமே பிஞ்சாக மாறாது. ஏன்னா மேல் ஃப்ளவர்ஸ் எல்லாமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் ஃபீமேல் ஃப்ளவர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் பாலினேஷன் நடந்து உங்களுக்கு அதில் உங்களுக்கு காய்கள் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் எனக்கு பூ பூக்குது, எனக்கு காய் வரலன்னு நினச்சிங்கன்னா இதுதான் காரணமாக இருக்கும். இதை தவிர உங்களுக்கு பூக்கள் உதிர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா Themoor Karasal தெளிக்கலாம். Themoor Karasal வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்பெசிஃபிக் அமிலத்தன்மை இருக்குங்க. அந்த அமிலத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் பூக்கிறதுக்கு தூண்டுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ Themoor Karasal நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். Themoor Karasal எப்படி தயாரிக்கிறது, எப்படி பயன்படுத்துறதுன்ட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். Themoor Karasal எப்படி வீட்டிலேயே ஈஸியாக செய்கிறதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி Themoor Karasal செஞ்சும் நீங்கள் வந்து தெளிக்கலாம்.
இல்லை சார், Themoor Karasal வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, செய்கிறதுக்கு வந்து டைம் ஆகுது அப்படின்னா நீங்கள் புளிச்ச மோர் கூட நீங்கள் தெளித்து விட்டு பார்க்கலாம். புளிச்ச மோர் கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் கலந்து அதை கூட தெளித்து விட்டு பார்க்கலாம். அது ஓரளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். நல்ல ரிசல்ட்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க Themoor Karasal தெளித்து பாருங்கள். ஸோ அடுத்தது உங்களுக்கு வந்து பிஞ்சு வரும். பிஞ்சு வர டைமில் வந்து வெம்புது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. வெம்புறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கத்தினால சில நேரத்தில் வெம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூச்சி கடிச்சிடும், சின்னதாக இருக்கும் போது பூச்சி கடிச்சிடும், டேமேஜ் பண்ணிட்டு போயிடும், அதுக்கப்புறம் அது வெம்பி போயிடும். வேறு என்ன காரணங்கள் இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சத்து குறைபாடு. சத்து குறைபாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி மண் கலவையும் நான் சொன்ன மாதிரி தொட்டியும் வச்சுருந்தீங்கன்னா இந்த குறைபாடு வரவே வராது. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. செடியில் வந்து முதல் பிஞ்சு பார்க்குறீங்களா, அந்த பிஞ்சு பார்க்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி உரங்களோ இல்லை பஞ்சகாவியம் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி இல்லைனா வந்து மீன் அமிலம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸோ நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு திருப்பி திருப்பி வேறு காய்கள் வர்றதுக்கு இந்த சத்துக்கள் வந்து நல்லாவே பயன்படும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உரங்களை கரெக்டான டைமுக்கு கொடுத்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு கொடி வகைகள் சூப்பராகவே வந்துட்டுருக்குங்க. எப்போ அறுவடை பண்ணலாம் அடுத்தது கேள்வி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா maadi thottamத்தில் ஃப்ராங்காக சொல்லணும்னா எல்லாருக்கும் காய் வந்து நல்லா பெருசு பெருசாலாம் வந்துடாதுங்க. ஓரளவுக்கு காய் சின்ன சைஸில் தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ காய் சின்னதாக இருந்தாலுமே கவலைப்படாதீங்க, காய் சின்னதாக இருக்குன்னு. என்ன விஷயம்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடையில் கிடைக்கிற காய்கறிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் போட்டு ரொம்ப வந்து உங்களுக்கு கெமிக்கல்ஸ்லாம் அடித்து அந்த லெவலில் கிடைக்கிற ஒரு காய்கறி தான். ஆனால் வீட்டில் நம்ம maadi thottamத்தில் வைக்கிறது எல்லாமே பியூராக organic காக பார்த்து பார்த்து வளர்க்குற காய்கறிகள். சின்னதாக இருந்தாலும் அது வந்து அற்புதமான ஆரோக்கியமான காய். ஸோ அது எனக்கு சின்னதாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் நிறையவே கொடுக்கும். ஸோ அந்த காய்கறியை வந்து எப்போ கரெக்டாக ஹார்வெஸ்ட் பண்ணுமோ அப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நாள் வெயிட் பண்ணாதீங்க. ரொம்ப நாள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக பார்த்துட்டு அந்த டைமில் ஹார்வெஸ்ட் பண்ணிவிடுங்க. எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து அந்த வளர்த்தி ஸ்டாப் ஆகிடும். அப்போவே உங்களுக்கு தெரியும் இதுக்கப்புறம் இது வளராதுன்னு. அந்த டைமில் நீங்களே டேரெக்டாக ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா பெருசாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்ல பெரிய தொட்டியும் நல்ல மண்கலவையும் நல்ல வந்து ஆரோக்கியமான உரங்களும் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய காய்கறிகளாக கொடிகளாக உங்களுக்கு வந்து படர்ந்து உங்களுக்கு நல்ல காய்கள் அதிகமாகவே கொடுக்கும். வீடியோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா போனஸ் டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். என்ன போனஸ் டிப்ஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிற இலைகள்லாம் பழுத்து போகும். ஸோ இந்த பழுத்து போகிற இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டே வாங்க. உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கிறதையும் நிறைய பிஞ்சுகள் விடுறதையும் பார்க்கலாம். எல்லா இலைகளும் கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. நல்லா பெரிய இலையாக இருக்குது, பழுத்து போகிற மாதிரி இருக்குன்னா அந்த இலைகளை மட்டும் கட் பண்ணி விட்டுருவாங்க. உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் சம்மந்தமான யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ஸ் கேஜெட் சம்மந்தமான டெக்னிக்கல் சேனலும் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்கலாம். ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your gardener Sakthivel. Have a happy gardening day.